தமிழிசை அம்மையார் தண்ணியில் எழுதுனதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதே தான். அந்த கேரியர் உச்சம்ங்கிறதும் சினிமாவுக்கு பண்ணக்கூடிய ஒரு பிராண்டிங். உதறி தள்ளிட்டு வந்துட்டேன் கடைசி படங்கிறதும் வசூலுக்கான ஒரு டாக்டிஸ், வசூலுக்கான டாக்டிஸ்.
ஜனநாயகம் வசூலுக்கானது.
ஜனநாயக வசூல் ரொம்ப முக்கியம். இப்போ பெரிய இக்கட்டில் சிக்கிக்கிட்டார் ஜனநாயகத்தில். இப்படியெல்லாம் யாரும் இந்தியாவில் இருந்ததே இல்லை. இவங்கெல்லாம் விவரம் தெரியாதவங்க. ஏற்கனவே 2024 நான் என்ன சொன்னேன், இவங்க அட்டுத்தனமா என்ன சொன்னாங்கன்னு இந்த அட்டு கோஷ்டிகளையும் ரவீந்திரன் துரைசாமியும் ஒப்பிட்டு பார்த்தா இந்த அட்டு கோஷ்டிகள்கிட்ட உண்மை இல்லை. ravindran duraisamy கிரெடிபிலிட்டியோட எதையும் சொல்லுவாங்கிறது உங்களுக்கும் தெரியும், தமிழ் ஒரு நல்லுலகத்துக்கு அது தெரியும் அட்டு கோஷ்டிங்கிற வார்த்தையை. அடுத்து ராதிகா 89ல கலைஞர் ஆதரிச்சாங்க. 84ல திமுக அணி என்ன ஓட்டு எடுத்தோ அதே ஓட்டு தான் எடுத்தாப்புல. 4 முனை போட்டினாலும் ஜெயித்தாப்புல. பாக்கியராஜ் தமிழ்நாட்டிலே எந்த தலைவருக்கும் வராத கூட்டம் பாக்கியராஜுக்கு வந்தது. பாக்கியராஜ் இப்ப அதை மறந்துருப்பாரு.
அவங்களோட எல்லாம் நீங்க விஜய் ஒப்பிடுறீங்களா?
விஜயகாந்த் கட்சி நடத்தும் போது லியாகத் அலிகான் ஒரு பெரிய பவர்ஃபுல் வசனகர்த்தா.
ஆமா,
கலைஞர்னா ஒரு டைப்னா லியாகத் அலிகான், அவர் அரசியலுக்கு வரல சகோதரர், பெரிய பவர்ஃபுல் வசனகர்த்தா. விஜயகாந்த் படம்னாலே லியாகத் அலிகான் வசனம்னாலே நம்ம பசங்க பாய் இவங்கெல்லாம் வந்துருவாங்க.
ஏகத்தலைக்கான் தான்.
உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏண்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு. மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு களத்துல நிற்கிறாரு. ஏஆர் முருகதாஸ் வீட்டு கல்யாணத்துல கள்ளக்குறிச்சியில போய் இப்போ முருகதாஸே கேட்டாரு, நாங்களாம் ஒரிசாவில இருந்து வந்தது, எங்களெல்லாம் தமிழன் இல்லைன்னு சொல்றேன்னு விஜயகாந்துக்காக அவரே கேட்டார்.
இல்ல அந்த மாதிரி இங்க இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் இல்லையா? மதியழகன் ஒரு மாநில இல்லையா? ஆதவ் அர்ஜுனா இல்லையா? அருண்ராஜ் இல்லையா?
புஷியானந்த் இல்லைன்னா கட்சியே இல்லை. இந்த தேதிக்கு விஜய் பிறந்த நாளுக்கு 234 தொகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வன்மத்தில் பேசுபவர்கள், சூதுமதியாளர்கள், இன்னும் என்ன நிலைமை சொல்லு, அவ்வளோத்தையும் சொல்லி போய் சொல்றாங்கன்னு. நீ சொல்றது உண்மைன்னா 234க்கு ஆதாரத்தை அப்லோட் பண்ணிருப்பிய, கிடையாது. மக்கள் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான்னு திரும்பி போறது வர, கூட்டணிக்கு போறது வர சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஃபர் எதுவும் சரியா வரலன்னா திரும்பி போவாங்க, அல்லது ஆஃபர் அவங்களுக்கு பிடிச்ச ஆஃபர் வந்துன்னா கூட்டணிக்கு போவாங்க.
என்ன ஆஃபர் விரும்புறாரு?
ஆஃபர் விரும்பினது பிஜேபி இல்லாத அதிமுக தான் அவர் விரும்பின ஆஃபர். இப்போ அவங்க வந்து விஜய் எங்க கூட வந்தா அவருக்கும் ஏதாவது பார்த்து செய்யுங்கிறத ஸ்டாலின் கேட்கிறாரு. அந்த பார்த்து செய்யறதுக்கு தான் அவரு திமுக நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தம்பி உனக்கும் பார்த்து ஏதாவது செய்யறம்பா கூட்டத்துக்கு வாங்குறார்.
கஷ்டம் இப்படி ஒரு துணை கட்சி மாதிரி முடிச்சு விட்டீங்க தாவேகாவை.
பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மைனஸ் சொன்ன எடப்பாடி சட்டமன்றத்துக்குள்ள உள்ள வருவாருன்னு நினைக்கல. இந்த இடம் தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ரவீந்திரன் துரைசாமிக்கும் நடந்த ரியல் போர். சீமான என்டிஏ நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். 18% என்டிஏ வந்து 8% சீமான ப்ரொஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, நிதிஷ்குமாரை பீகார்ல பண்ண மாதிரி ஒரு கருத்தை எல்லா இடத்துலையும் சொன்னேன். அதிமுக ராஜேந்திர பாலாஜி, ரங்கராஜ் பாண்டே 50 சீட்டு விஜய்க்கு, 20 சீட்டு பாஜக கொண்டதும் எடப்பாடி கதி கலங்கிட்டார். ராஜேந்திர பாலாஜியை விட்டு எங்களுக்கு பாஜக முக்கியம், அதிமுக பாஜகவும் சேர்ந்தா 150 சீட்டு வரும், விஜய் வேணா வந்தா 200 சீட்டு வரும்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதும் பிரதிகள் நிகழ்ச்சி. நம்மோடு மீண்டும் இணைகிறார் அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அருள்வர்மன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். இல்ல, இப்போ விஜயால இப்போ ஒரு நெருக்கடிக்குள்ள இருக்கிறாருங்கிறது உண்மைதான். இப்ப திமுக என்ன சொல்றாங்கன்னா, தம்பி நீ வந்து பிஜேபி கிட்ட மாட்டிக்கிட்ட, நீ மட்டும் அலையன்ஸுக்கு வரல, சிபிஐ விசாரணை உன்னை முடிச்சு விட்டுருவாங்க, அதுக்காக தான் இதை பண்றாங்கன்னு ஒரு கட்டத்துல சீமான் அவர்களே பேசுறாங்க. தம்பி அங்க இழுக்கிறதுக்காக தான் வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இழுத்துருவாங்களா அப்போ?
விஜய் பிஜேபி அலையன்ஸ்ல போனா சினிமா போயிடும், போக மாட்டாருன்னு தான் நான் கருதுறேன். சினிமா போயிடும் அவரோட சினிமா.
எங்க அவர் சினிமாவே வேணாம் தான் வந்திருக்காரு.
அது நீங்க நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்களா?
அவர் சொன்னாரு ஐயா, அவர் சொன்னாரு, மேடையில சொன்னாரு, நான் உச்சத்துல இருந்த கரியர் உச்சத்துல உதவி தந்துட்டு உங்களுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு.
பொய் சொல்றார், அவர் நடிப்பார். தமிழிசை அம்மையார் தண்ணியில் எழுதுனதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அதே தான். அந்த கேரியர் உச்சம்ங்கிறதும் சினிமாவுக்கு பண்ணக்கூடிய ஒரு பிராண்டிங். உதறி தள்ளிட்டு வந்துட்டேன் கடைசி படங்கிறதும் வசூலுக்கான ஒரு டாக்டிஸ், வசூலுக்கான டாக்டிஸ்.
ஜனநாயக வசூலுக்கானது.
ஜனநாயக வசூல் ரொம்ப முக்கியம். இப்போ பெரிய இக்கட்டில் சிக்கிக்கிட்டார் ஜனநாயகத்துல. அதனால அவரால் பிஜேபி பக்கம் போனா அவர் படத்தை ரிப்பீட் பண்ணி பார்க்கக்கூடிய, கிறிஸ்டின் முஸ்லீம் பார்க்க மாட்டான், ரிப்பீட் பண்ண பார்க்கக்கூடிய, படத்துக்காக ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் வியூவர்ஸ் வந்து படத்தை ஒதுக்கி தள்ளுறது மட்டும் இல்லை, பீஸ்ட் படத்துக்கு முஸ்லீம் சாபம் போட்டாங்க, அதையும் தாண்டி படத்துக்கு எதிரான பிரச்சாரத்திலே ஈடுபட்டுருவாங்க. அது அவர் படத்துக்கு வந்து பழைய ரேஞ்சுக்கு போயிடுவார். ஜில்லா பைரவா ரேஞ்சில இருந்து ரேஞ்சு ஜம்பாத காரணம் ஜிஎஸ்டி எதிர்ப்பு, மோடி ரைடு அடிச்சு அவரை இல்ட்ரீட் பண்ணது, இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் தான் அவரை தூக்கி விட்டு
கத்தி சர்க்கார் இந்த மாதிரி.
அது வந்து புல்டவுன் ஆயிரும், கீழே போயிடும்.
இல்ல, ஆனா இதுல என்ன, இப்ப நீங்க நுட்பமா நீங்க வந்து ஒரு யதார்த்தமா சொல்றீங்க. ஆனா களத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பக்கம் போயிட்டாருன்னா அது திமுகவுக்கு ஆபத்துன்னு தெரிந்தவர்கள் தான் மீண்டும் மீண்டும் அவர் போக மாட்டாருங்க, தனிச்சுதாங்க நிப்பாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நோக்கம் என்னன்னா திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு உங்களை காரணம் பண்றாங்களே, உங்களுக்கு கூட பதில் என்ன?
அப்படியெல்லாம் யாரும் இந்தியாவில் இருந்ததே இல்லை. இவங்கெல்லாம் விவரம் தெரியாதவங்க. ஏற்கனவே 2024 நான் என்ன சொன்னேன், இவங்க அட்டுத்தனமா என்ன சொன்னாங்கன்னு இந்த அட்டு கோஷ்டிகளையும் ravindran duraisamiயும் ஒப்பிட்டு பார்த்தா இந்த அட்டு கோஷ்டிகள்கிட்ட உண்மை இல்லை. ravindran duraisamy கிரெடிபிலிட்டியோட எதையும் சொல்லுவாங்கிறது உங்களுக்கும் தெரியும், தமிழ் ஒரு நல்லுலகத்துக்கு அது தெரியும். அட்டு கோஷ்டிங்கிற வார்த்தையை திட்டமிட்டு வேணும்னு தான் சொல்றேன். ஏன்னா அட்டுகளை அட்டுகள் தான் சொல்லணும், அதை தவிர வேற வார்த்தைகள் அங்கே அவங்களுக்கு கிடையாது.
இல்லையா, முன்னாள் அமைச்சரே சொல்றாரு, ராஜேந்திர பாலாஜியே சொல்றாரு, அவர் வந்தாங்கன்னா நாங்க பெரிய வெற்றி அடைவோம்ன்றாரு. எடப்பாடி பழனிசாமி சொன்ன பெரிய கட்சியை தாவே காண்றாங்க.
எங்க அவர் என்ன சொன்னாரு, நாங்க தான் பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவோம்னாரு. டெபாசிட் இழந்து தானே தென் மாவட்டத்தில் போனாங்க, அவங்க என்னைக்கு தான் தோப்போன்னு சொன்னாங்க. சரி நோட்டு ட்ரக் அண்ட் டிஎம்கேன்னு சொல்லி தானே 24ல நின்னாங்க. 20% ஓட்டு தானே அவங்க எடுத்தாங்க, அதுக்கு மேல ஓட்டு எடுக்க முடியலையே. சிவாஜி கணேசன் தமிழகமே அவருக்கு ரசிகர்கள் தான், எம்ஜிஆர் ரசிகரோட அவருக்கு தான் ரசிகர்கள் அதிகம். அவர் காங்கிரஸ் ஆதரிச்சார், 6% ஓட்டு காங்கிரஸுக்கு டவுன். சிவாஜி கணேசன் ஜானகி ஆதரிச்சார், ஒரு ஓட்டு கூட வரல. சிவாஜி எடுத்த ஓட்டும் ஜானகி ஓட்டு தான். 47 தொகுதியில சிவாஜிக்கு சராசரி 5% வாக்கு கூட கிடையாது. கன்னியாகுமரி தொகுதியில பச்சைமாலன்னு சிட்டிங் எம்எல்ஏ ஜானகி அணி 4% ஓட்டு எடுத்தார். சோ சிவாஜிக்கு ஓட்டு இல்லை, பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு ஓட்டு இல்லை. இதே சிவாஜி 84ல அவர் சிஎம்ஆ நின்று இருப்பாருன்னா குறைஞ்சபட்சம் 10% ஓட்டாவது எடுத்திருப்பாரு. தமிழ்நாடு ஃபுல்லா அவருக்கு கேண்டிடேட் கிடைச்சிருக்கும். டாக்டர் மோசஸ் மாதிரி சிட்டிங் எம்எல்ஏக்களே அவருக்கு கேண்டிடேட்டா வந்திருப்பான், பெரிய பவர்ஃபுல்லா நின்றிருப்பாரு. அடுத்து ராதிகா 89ல கலைஞர் ஆதரிச்சாங்க. 84ல திமுக அணி என்ன ஓட்டு எடுத்தோ அதே ஓட்டு தான் எடுத்தாப்புல. 4 முனை போட்டினாலும் ஜெயித்தாப்புல. பாக்கியராஜ் தமிழ்நாட்டிலே எந்த தலைவருக்கும் வராத கூட்டம் பாக்கியராஜுக்கு வந்தது. பாக்கியராஜ் இப்ப அதை மறந்துருப்பாரு.
அவங்களோட எல்லாம் நீங்க விஜய் ஒப்பிடுறீங்களா?
அவரால் ஒரு ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ண முடியல. அதிமுக காங்கிரஸுக்கு என்ன ஓட்டு வருமோ அந்த ஓட்டு வந்து வடிவேலு ஓட்டு வரல. சோ பிரச்சாரத்தால ஒரு ஓட்டு வராது. அப்ப அஜித் பிரச்சாரம் பண்ணா ஓட்டு வந்துருமா? அப்படியெல்லாம் வரல. ரஜினிகாந்த் 98ல
பிரச்சாரம் வேற, கட்சி அமைப்பு வேறங்க. கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவரு.
லெட்டர் பேடு கட்சியா கோழை நாய் ஓடி போட்டு போயிட்டுன்னு சீமான் சொல்லக்கூடிய அளவுல தானே இருக்காரு. ஈரோடு களத்துக்குள்ள வராத கோழை நாயின்னு சிங்கம்னு சொல்லக்கூடிய விஜய கோழை நாயின்னு சீமான் அடிக்கக்கூடிய லெவல்ல தானே இருக்கிறாரு. விஜய் ரசிகனே ஆதங்கப்படுறானே, களத்துக்குள்ள இருக்காதனால சீமான் இப்படி நக்கல் அடிக்கக்கூடிய அளவுக்கு ஆளாயிட்டமேன்னு சொல்றானே. மீண்டும் மீண்டும் திரும்பி போய் அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு அவன் ரசிகனே பேசுறானே. சோ பல நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அப்படி இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. இப்போ பவன் கல்யாண் கூட 2014 இஷ்யூ பேஸ்டா ஆந்திராவை பிரிச்சது தப்புன்னு நாயுடுக்கு சப்போர்ட் பண்ணார். 19ல ஓட்டை 7% ஓட்டை நிரூபிச்சார். நிரூபிச்சவர் 24 கூட்டணி சேர்ந்து 40 நாயுடு 7 பவன் மோடி பிஎம்னு 50% ஓட்டு எடுத்து அவங்க ஆட்சியை கைப்பற்றாங்க. டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆனார். விஜயகாந்த் கட்சி நடத்தும் போது லியாகத் அலிகான் ஒரு பெரிய பவர்ஃபுல் வசனகர்த்தா, கலைஞர்னா ஒரு டைப்னா லியாகத் அலிகான், அவர் அரசியலுக்கு வரல சகோதரர், பெரிய பவர்ஃபுல் வசனகர்த்தா.
ஆமா,
விஜயகாந்த் படம்னாலே லியாகத் அலிகான் வசனம்னாலே நம்ம பசங்க பாய் இவங்கெல்லாம் வந்துருவாங்க, லியாகத் அலிகான் வசனம்னு ஃபைட்டு.
லேகத் அலிகான் தான்.
விஜயகாந்த் படத்தை பற்றி பேசும்போதே அந்த முக்கியமான ஒரு அம்சம் லியாகத் அலிகானோட அந்த வசனம். அவரே இன்னைக்கு தெளிவா சொல்றாரு, 2000 பேர் அரெஸ்ட் ஆனதா சொல்றாரு. அப்ப கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேற லெட்டர் பேடா இருக்கல்ல. ரஜினிகாந்த் தோத்த இடத்துல அவருக்கு சிங்கத்தை குகைக்குள்ள சந்திக்கிறார். டாக்டர் ஐயாவை விருத்தாச்சலத்துல சந்திக்கிறார். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏண்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு. மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டாணி களத்துல நிற்கிறாரு. ஏஆர் முருகதாஸ் வீட்டு கல்யாணத்துல கள்ளக்குறிச்சியில போய் முருகதாஸே கேட்டாரு, நாங்களாம் ஒரிசாவில இருந்து வந்தது, எங்களெல்லாம் தமிழன் இல்லைன்னு சொல்றேன்னு விஜயகாந்துக்காக அவரே கேட்டார். அதற்கு பிறகு நீ படப்பட்டிய பகல தூக்கிட்டு போயிருக்கணும்னு ரஜினி படத்துக்காக ரஜினி கேட்காததை வந்து கேட்டார். அப்ப அவர் நின்னு லீடரா நின்னு சாதிச்சார்.
இல்ல அந்த மாதிரி இங்க இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் இல்லையா? மதிய ஒரு மானசாளர் இல்லையா? ஆதவ அர்ஜுனா இல்லையா? அருண்ராஜ் இல்லையா?
புஷியானந்த் இல்லைன்னா கட்சியே இல்லை. புஷியானந்துக்கும் நிர்வாகிகளுக்கும் தான் தொடர்பு. நான் என்னைக்கே விஜய்க்கு அமைப்பு இல்லை, கேண்டிடேட் இல்லைன்னு சொன்னோம்னா 234 தொகுதியில அன்னதானம் நடந்ததுன்னு புஷியானந்த் தினத்தந்தியில பலகீனமானவங்களை பிடிச்சி செய்தி பண்ணாரு. யாரை பிடிச்சி? பலகீனமானவங்களை பிடிச்சி செய்தி பண்ணாரு. அந்த செய்திக்கு நான் மறுப்பு சொல்றேன்.
35 இடத்துக்கு மேல விஜய் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடக்கலன்னு நான் சொல்றேன். 35க்கு மேல இவங்களுக்கு கேண்டிடேட் இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க 234ன்னு சொன்னது பொய். நீங்க உண்மைன்னா இதே ஆளுங்க வந்து 234ல நடந்ததை அவங்க வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சே.
அப்லோட் பண்ணணும்.
ravindran duraisamy சொல்றது பொய். இந்த தேதிக்கு விஜய் பிறந்த நாளுக்கு 234 தொகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வன்மத்தில் பேசுபவர்கள், சூதுமதியாளர்கள், இன்னும் என்னென்னலாம சொல்லு, அவ்வளோத்தையும் சொல்லி பொய் சொல்றாங்கன்னு. நீ சொல்றது உண்மைன்னா 234க்கு ஆதாரத்தை அப்லோட் பண்ணிருப்பிய, கிடையாது, மோசடி அவ்வளவும். அதே மாதிரி 12,000 வார்டுல ஒரு 200 வார்டுல நின்றுட்டு மூணாவது பெரிய கட்சின்டாப்புல ஓடினாரு சவுக்கு சங்கர், ஓடினாரு கஸ்தூரி சங்கர், ஆதன் மாதேஷ் தம்பி மட்டும் சார் நீங்க சொல்றதான் உண்மை, தரவுகளோட தான் நீங்க பேசுவீங்க சார், உங்களை எனக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கே உங்களுக்கு தெரியும், ஆதவர்ஜுனாவும் இது புஸ்ஸி ஆனந்த் எனக்கு ஆதாரம் தரல சார், நீங்க சொல்லதான் உண்மைன்னு போயிட்டாப்புல. அப்போ இப்படியே மோசடி பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்களால கமலஹாசன் அளவு கூட கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. கமலஹாசன் அது வந்ததுமே 39 கேண்டிடேட் போட்டுட்டாரு. இவர்கிட்ட பாராளுமன்ற தேர்தலில் சிஏ எதிர்ப்புன்னு சொல்லும் போது இவர்கிட்ட 4 எம்பி கேண்டிடேட் வெயிட்டான இருப்பானா, இப்பாவது ஒரு 8 8 10 எம்பி கேண்டிடேட் இருக்கிறாப்புல. நிர்மல்குமார், அருண்ராஜ், ஆதவர்ஜுனா பணக்காரர், அவர் ஐஆர்எஸ் ஆபீசர், தம்பிக்கு உசிலம்பட்டி சைடில் பேக்கிங் உண்டு நிர்மல்குமாருக்கு. இப்போ அது ஒரு 8-10 கேண்டிடேட் சொல்லலாம். அன்னைக்கு வந்து ஒரு 4-5 கேண்டிடேட்டாவது இருக்குமா பார்லிமெண்ட்டுக்கு ஒருத்தா நாட்டு?
இல்ல, இப்ப விஜய் என்ன முடிவு எடுக்க போவார் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த பொதுக்குழு 5ஆம் தேதி பொதுக்குழு கூடுதுன்றாங்க, என்ன முடிவு எடுக்கப்படலாம்? நம்ம கூட்டணிக்கு போகலாம்னு எடுப்பாங்களா, இல்ல மக்களது முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு களமாடுவாங்களா?
மக்கள் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான்னு திரும்பி போறது வர, கூட்டணிக்கு போறது வர சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஃபர் எதுவும் சரியா வரலன்னா திரும்பி போவாங்க, அல்லது ஆஃபர் அவங்களுக்கு பிடிச்ச ஆஃபர் வந்துன்னா கூட்டணிக்கு போவாங்க.
என்ன ஆஃபர் விரும்புறாரு?
ஆஃபர் விரும்பினது பிஜேபி இல்லாத அதிமுக தான் அவர் விரும்பின ஆஃபர், அல்லது திமுக இல்லாத காங்கிரஸ். இதுல காங்கிரஸ்காரன் சுத்தமா குதிரை கீழே தள்ளினதும் இல்ல, குழியும் பறிச்சு தாங்கிற கதையாட்டு அந்த சோடங்கரா அவர் யாரு அப்சர்வர். அதிக சேற்று திமுக கிட்ட கேட்பது பற்றி தலைமை முடிவு பண்ணும். முடிஞ்சா அப்ப கூட்டணிங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. கூட்டணியில கூடுதல் சீட்டு வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்க எல்லாம் சொல்லாதீங்கப்பா, வாயை பொத்திட்டு இருங்க.
தலைமை முடிவு பண்ணணும்.
நீ கிள்ளியூர்ல இருந்து ஏதாவது சொன்னா கிள்ளியூரை திமுக கொடுத்துக்கிட்டு பத்மநாபுரத்தை காங்கிரஸ் கொடுத்துட்டு உனக்கே டிக்கெட் எல்லாம் பண்ணிவிடுவாரு ஸ்டாலின். செய்ய மாட்டாரு, செய்ய முடியும். அப்படி செய்தாலும் அவங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. பேசாம கம்முன்னு இருங்கிறது தான் சோடங்கிற அவர் வந்து சொல்லிட்டு போறாரு. நான் இதை விட எனக்கு டெல்லி சோர்ஸ்ல கேள்விப்பட்டது, காங்கிரஸ் வந்து ஓபிஎஸ், டிடிவி, பிரேமலதா விஜயகாந்த் இவங்க இந்தியா கூட்டணியை பலப்படுத்த வந்தா, இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வந்து சாருக்கு ஆதரவா தான் பேசியிருக்காங்க. வந்தா நாங்க சீட்டை விட்டு தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அந்த வகையில தான் விஐபி பார்ட்டியோட முகேஷ் சகானிக்காக 18 சீட்டு கொடுக்கறதுக்கு நாங்க 8 சீட்டை 70 சீட்டு இடத்துல 8 சீட்டை பீகார்ல, தோத்து போன பீகார்ல விட்டு கொடுத்துருக்கோம். இங்க வெற்றி பெற்ற ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு ஸ்டாலின் இல்லாம டெபாசிட் கட்சி வசந்தகுமார் மட்டும்தான் எடுத்த ஒரு கட்சிக்கு 10 10னா கூட்டணியா 40 கொடுக்கக்கூடிய ஸ்டாலினுக்காக நாங்க 3 கட்சியும் கொண்டு வந்தா எங்க சீட்டை குறைச்சிக்க தயாருன்னு ஸ்டாலின் கிட்ட அவங்க மேலிடமே வந்து உறுதி கொடுத்தாச்சு. அதன் அடிப்படையில தான் சொக்கர் கல்யாணத்துல நாட்டு நலனுக்காக நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டாப்புல. இப்போ அவங்க வந்து விஜய் எங்க கூட வந்தா அவருக்கும் ஏதாவது பார்த்து செய்யுங்கிறத ஸ்டாலின் கேட்கிறாரு. அந்த பார்த்து செய்யறதுக்கு தான் அவரு திமுக நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தம்பி உனக்கும் பார்த்து ஏதாவது செய்யறம்பா கூட்டத்துக்கு வாங்குறார்.
இப்படி ஒரு துணை கட்சி மாதிரி முடிச்சு விட்டீங்க தாவேகாவை.
லெட்டர் பேட் கட்சி துணை கட்சியா இருக்கிறதுல என்ன இதா போச்சு? நீங்க உண்மையிலே ரியல் பொலிட்டிக்ஸ் பண்ண வந்தீங்கன்னா 39 போட்டிருக்கணும். கமல்ஹாசன் போட்டார்ல, கிடையாது. ரியல் பொலிட்டிக்ஸ் வந்தீங்கன்னா விக்கிரவாண்டியில வன்னியர் பறையல் போரல் செஷனை உடைச்சி RK Nagar Dinakaran centric election ஆட்டு அவரை சினிமா ஹீரோவா ஆக்குனார்ல, அதே மாதிரி விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷன் ஆட்டு விக்கிரவாண்டியை நீங்க ஆக்கியிருக்கணும். பெரியார் பாலை போட்டு என்ன பப்ளிசிட்டி அடைஞ்சிங்க? பெரியாரே மண் இல்ல, பெரியாரே மண்ணுன்னு ஒருத்தர் பெரியார் அடிக்கும் போது பெரியார் மண்ணு தானே நீங்க ஈரோட்டில் போய் நின்று இருக்கணும். அப்போ சொல்றது எதுவுமே செய்யறது கிடையாது. ஏட்டு சொரக்கா பப்ளிசிட்டி பைத்தியங்கள், பணத்தை கொடுத்து பப்ளிசிட்டியை தேடிட்டு இருக்கீங்க. வேற என்ன நீங்க அரசியல் ரீதியா பண்ணிட்டீங்க? வெறும் வெத்து வேட்டு அறிக்கைகள். களத்துக்குள்ள நீங்க ஏதாவது செயல்பாடு பண்ணீங்களா? உங்களுக்கு ஒரு கூட்டம் வருது, முகம் இருக்குன்னு அந்த கூட்டத்தை காட்டுறது. அதுவும் டெய்லி பிரச்சாரம் பண்ணது கிடையாது. சனிக்கிழமை சனிக்கிழமை போறது, அதுவும் 10 பாயிண்ட்ல பேசுறது கிடையாது, ஒரு பாயிண்ட்ல பேசுறது. பல ஊர்ல இருந்து ஆளை கூட்டிக்கிட்டு எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறதுக்கு அந்த வேலையை பண்றது. எந்த இடத்துல நீங்க விழுந்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மைனஸ் சொன்ன எடப்பாடி சட்டமன்றத்துக்குள்ள உள்ள வருவாருன்னு நினைக்கல. இந்த இடம் தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ravindran duraisamiக்கும் நடந்த ரியல் போர். நீங்க வந்து டிக்கடித்த விஜய், துணை முதல்வர் சீமான்னு ஒரு ஃப்ராடுத்தனமான மோசடிங்க, பக்கா மோசடி பேர்வழிங்க. பொய் செய்திகளை பலகீனமான நிருபர்களை பிடிச்சி ஊடகத்துல வைக்கிறதா இவங்களோட வழக்கம். இன்னைக்கு அந்த சாயம் வெளுத்துட்டு இருக்கு. இப்ப எல்லா மக்களுமே இது மோசடி கும்பலுங்கிறத புரியுது. அந்த மோசடித்தனமான செய்தியை போட்டதும் சீமான் வந்து சொன்னாரு, தம்பி நீ வேணா என் பின்னாடி வான்னு உடனே பேட்டி கொடுத்து அடிச்சிட்டாரு. அந்த பொய் செய்தியை ஜான் ஆரோக்கியசாமி முகத்துல, ஜோசப் விஜய் முகத்துல கரியை பூசி விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், சீமான என்டிஏ நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். 18% என்டிஏ வந்து 8% சீமான ப்ரொஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, நிதிஷ்குமாரை பீகார்ல பண்ண மாதிரி ஒரு கருத்தை எல்லா இடத்துலையும் சொன்னேன். அப்போ சீமான சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு 18% ரெடியா இருக்குங்கிற ஒரு கருத்தை சொன்னேன். அண்ணாமலையும் சீமான கடுமையா ப்ரொஜெக்ட் பண்ணி பேசினார்.
ஆமா,
எல்லாருக்குமே தெரியும் சீமான உறுதியானவர், தெம்பானவர்,
தமிழ்நாட்டின் போர்ப்படை தளபதியினர் அவரு.
அந்த மாதிரி இது பண்ணும்போது தன்னோட சிஎம் கேண்டிடேட் தாங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டாரு. அப்ப டக்குன்னு எடப்பாடி நினைச்சாரு, 18 8 26 மாற்றம், நம்ம 150 தொகுதிக்கு மேல டெபாசிட் இழந்து பரிதாபமா மூணாவது போயிருவோம். அதனால ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதுக்கு letter pad untested not proved Vijaya மதிக்காம பாஜக பக்கம் எடப்பாடி வந்துட்டார். பாஜகவும் எடப்பாடி கிட்ட 20% தலைகீழ விழுந்தாங்க. 8ஓட 20 பரிசு. நான் போய் சொல்லி ஒண்ணு இருக்க முடியாது, உண்மையை தான் சொல்றேன். 8 காட்டி எங்க டீம் ஆர்டி டீம் 8 காட்டி எடப்பாடியை பதற விட்டதுல எடப்பாடி பதறி உள்ள வந்துட்டாரு. விஜயை வந்து பொருட்டா எடுக்கல, பல நிரூபிக்காத விஜய. இந்த இடம் தான் விஜய் தோத்து போன இடம். அடுத்து விஜய் தோத்து போன இன்னொரு இடம் ஸ்டாலின் தான் காங்கிரஸ் முடிவு பண்ணிட்டாங்க. பல நிரூபிக்காத உங்களை வேணும்னா ஒரு எக்ஸ்ட்ரா பிளேயர் மாதிரி ஒரு புதுச்சேரியிலையும் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சில சீட்டுகள் கொடுங்க, கொள்கை எதிரியை எதிர்த்து நின்னுங்க, கொள்கை எதிரியை எதிர்த்து நின்னுங்க, அரசியல் எதிரியை அப்புறம் பார்த்துக்கலாம், கொள்கை எதிரியை எதிர்த்து நின்னுங்க, அப்ப உங்களுக்கு சினிமாவுக்கும் பாதிப்பு இருக்காதுன்னு அந்த இதை காங்கிரஸ்காரங்க விஜய் ட்ரீட் பண்ணிட்டாங்க.
அரசு அப்புறம் அது
அதிமுக ராஜேந்திர பாலாஜி, ரங்கராஜ் பாண்டே 50 சீட்டு விஜய்க்கு, 20 சீட்டு பாஜக கொண்டதும் எடப்பாடி கதி கலங்கிட்டார். ராஜேந்திர பாலாஜியை விட்டு எங்களுக்கு பாஜக முக்கியம், அதிமுக பாஜகவும் சேர்ந்தா 150 சீட்டு வரும், விஜய் வேணா வந்தா 200 சீட்டு வரும், விஜய் வந்து ஒரு 20 சீட்டுக்கு உள்ளடக்கி ராஜேந்திர பாலாஜி கடைசியில் பேசிட்டாரு. இது பாண்டே பண்ணின புண்ணியத்துல பாஜக முக்கியங்கிறத மீண்டும் எடப்பாடி ராஜேந்திர பாலாஜி மூலமா.
உறுதிப்படுத்துறாரு
பாண்டேயா எடப்பாடியை கொண்டு வந்தது, இல்ல குருமூர்த்தி கொண்டு வந்துட்டாரா, இல்ல சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டு வந்துட்டாரா? மோடிக்காக ஆர்டி டீம் சீமான காட்டி மூணாவது தள்ளிடணும் பதறிட்டு வந்திருக்கிறாரு. 20% எங்க வெற்றி அது? அந்த வெற்றிக்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்குது. சீமான் 214 ஸ்டெடியா போனாலும் ஒருவேளையில மோடிக்கு ஆஃபரை ஆர்டி மூலமா சீமான் ஏத்துக்கிட்டாப்புலன்னா நம்ம மூணாவது போயிருவோம்னு எடப்பாடி அச்சப்படுறாரு. இதுலதான் பிஜேபிக்கு பார்கெனிங் பவரே இருக்குது. அப்ப பிஜேபி முக்கியங்கிறத ராஜேந்திர பாலாஜி மூலமா இவரு எடப்பாடி உறுதிப்படுத்திட்டார்.
பழனிசாமி சொல்றாரு.
சோ ஈனசுரத்துல வேற வழி இல்லாம கையேறு நிலையில என்ன நிலைப்பாடுன்னு தெரியாது, போன மாசம் நிலைப்பாடு தான்னு நிர்மல்குமாரை வச்சு சொல்லியிருக்காங்க. இதையே துணிச்சலா விஜய் சொல்லலாமே.
பார்க்கலாம் என்ன பேசுறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்துக்களும் ஆழமாக அளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.